இது முழுக்க முழுக்க ஒரு தவறான செய்தி, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன். ஒருத்தருக்கு மாரடைப்பு வந்துருச்சு, நெஞ்சு வலியில் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவர் கையை பிடிச்சி இப்படிலாம் தட்டக்கூடாது, ப்ரூஸ் வர அளவுக்குலாம். இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லோடிங் டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்பிரின் முந்நூறு மில்லிகிராம், குளோபிடோகரல் முந்நூறு மில்லிகிராம், அத்தர்வாஸ்டாட்டின் எயிட்டி மில்லிகிராம், இதை லோடிங் டோஸ் கொடுத்துட்டு இன்கேஸ் அவர் கார்டியாக் அரெஸ்ட்டில் கொலாப்ஸ் ஆகிறாரு அப்படின்னா உயிர்காக்கும் சிகிச்சையான CPR செஞ்சு அவரை காப்பாற்றணும். இப்போ கூட ரீசெண்டாக சபரிமலையில் ஒருத்தர் கொலாப்ஸ் ஆகிட்டாரு, அவரை CPR செஞ்சு உடனே காப்பாற்றுற வீடியோ நம்ம பார்த்துருந்தேன். இப்போ தான் மக்கள் மத்தியில் CPR நல்லா பிரபலமாகிட்டு இருக்கு, எல்லாருமே அதை பற்றி ஆர்வமாக கற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி மிஸ்கைட் பண்ணுற மாதிரி கையை தட்டினா HEART ATTACK சரியாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது. இந்த வீடியோ கீழே நிறைய பேர் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, ஒர்க் அவுட் ஆச்சு, ஆங்ஸைட்டி டிஸார்டர்லேருந்து ஒர்க் அவுட் ஆச்சு, பேனிக் அட்டாக்லேருந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நிறைய பேருக்கு உண்மையான ஹார்ட் ப்ராப்ளம் இருக்காது, பயத்திலேயே பாதி பேர் நெஞ்சு வலி நெஞ்சு வலிம்பாங்க. அவங்களுக்கு தேவையெல்லாம் ஒரு பிளசிபோ எஃபெக்ட். ஸோ அப்படி கையை போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு தட்டணும் அப்படின்னா அவங்களுக்கு அதில் டிஸ்ட்ராக்ட் ஆகிடுது, ஒரு பிளசிபோ எஃபெக்ட் கிடைக்குது. அதனால அவங்களுக்கு ஆங்ஸைட்டி அட்டாக்கும் பேனிக் அட்டாக் குறையுது, உண்மையான HEART ATTACK குறையாது. இந்த மாதிரி தவறான செய்திகளெல்லாம் நம்பி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சிபிஆரும் லோடிங் டோஸும் தான் உயிர்காக்கும் சிகிச்சை முறைகள்.